சொல்லுவார்கள், இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி வந்த பிற்பாடுதான் இவ்வாறான நினைவேந்தல்கள் நடைபெறுகின்றது என்று. நான் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
என்னுடைய மகனும் இந்த போராட்டத்திலே கடைசி கட்டம் மே மாதம் பதினைந்தாம் தேதி.
இன்றைய நிலையுடன் ஒப்பிடும்போது மிகவும் வேதனையாகவும் கவலையாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் மற்றவர்கள் இன்று மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழலிலே அவர்களது பெற்றோர்கள் இடர்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட துன்பங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வயது எனக்கு எண்பத்தி ஆறு என்றாலும் இது பார்க்கும்பொழுது மனதில் ஒரு தாக்கமும் கவலையும் ஆனந்தமும் உண்டாகின்றது.
வேரை இழந்த மரமும் வரலாற்றை இழந்த இனமும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.
உண்மையில் நாங்கள் இரண்டு காரணங்களுக்காக இந்த நினைவாலயத்தை அமைத்திருக்கின்றோம். ஒன்று, இந்த தாயக விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த அந்த வீர மறவர்களை அவர்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் நினைவேந்த வேண்டும் என்பதற்காகவும், இரண்டாவதாக இந்த அவர்கள் இந்த மண்ணுக்காக புரிந்த தியாகங்களை கொண்டு செல்லுகின்ற கடமை எங்களோடு முடிந்துவிடக்கூடாது, இளைய தலைமுறையினருக்கும் அதை ஒப்படைக்க வேண்டும், அவர்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளாக கடத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த நல்லூரில் இருக்கின்ற இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டது. உண்மையில் இளைய தலைமுறையினரிடம் இந்த வரலாற்றை கையளிக்க வேண்டிய கடமை இன்றைக்கு எல்லோரிடமும் இருக்கின்றது. அந்த கடமையை உணர்ந்துதான் இது அமைக்கப்பட்டது. ஆனால் அதிலே நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம் என்பதை இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த நினைவாலயத்தை தொடர்ச்சியாக செய்ததன்படி நாங்கள் நேரிலே கண்ட உண்மை. இன்றைக்கு கூட ஒரு நான் நினைக்கின்ற ஒரு பத்து வயதிற்கு உட்பட்ட ஒரு ஒரு தனியாக ஒரு ஒரு பிள்ளை, ஒரு ஒரு மாணவி வந்திருந்து தன்னுடைய அம்மாவினுடைய தம்பியினுடைய பெயர், தன்னுடைய மாமாவினுடைய பெயரை இங்கு இருக்கின்றதா என்று பார்த்து இங்கு இருக்கின்றது என்று தெரிந்த பிற்பாடு சிறிது நேரத்திலே அந்த மாமாவினுடைய புகைப்படத்தை கொண்டு வந்து, அண்ணா நான் இதை இங்கு வைக்கலாமா என்று கேட்டு அந்த தனியாக அந்த பிள்ளையே அந்த புகைப்படத்தை வைத்து இப்போ இந்த இங்கு எங்கே மாலை வேண்டலாம் என்று கேட்டு தானே மாலையை வேண்டி தானே விளக்கை ஏற்றி விட்டு செல்லுகின்ற ஒரு வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய அடுத்த தலைமுறை இதை கையேற்க வேண்டும். அது கடந்த வரலாறு வரலாறாக இந்த மண்ணிலே இது நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. அந்த நோக்கம் உண்மையிலே நிறைவேறுகின்ற ஒரு ஆத்ம திருப்தி எங்களுக்கு இருக்கின்றது.
மாவீரர் தின நிகழ்வு காட்சியகம் வந்து பார்ப்பதற்கு மனதை உருக்கும் ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே இவ்வாறான எழுச்சிகள் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இடம்பெறாவிட்டாலும் இந்த முறை வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் சிவப்பு மஞ்சள் அடையாளங்களுடன் இந்த மாவீரர்கள் தின நிகழ்வுகள் எழுச்சிகரமாக நடைபெறுகின்றது. இந்த இடத்திற்கு உள்நுழைந்த போது உணர்வு என்பது வேறுபட்டதாக காணப்படுகின்றது. எங்களுக்காக எங்கள் மண்ணை நேசித்து உயிர் தியாகம் செய்த அந்த இளைஞர்கள் தமது பருவகாலத்தை விட்டு பள்ளிகள் செல்லாமல் எமது மண்ணுக்காய் வித்துடலாகி வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அவர்கள் இந்த நிலையை பார்க்கும்போது இன்றைய நிலையுடன் ஒப்பிடும்போது மிகவும் வேதனையாகவும் கவலையாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் மற்றவர்கள் இன்று மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழலிலே அவர்களது பெற்றோர்கள் இடர்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட துன்பங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர்கள் இருப்பார்களானால் அந்த பெற்றோர்களின் நிலைப்பாடு வேறுபட்டதாக காணப்படும். அதே நேரம் அவர்களது செயற்பாடுகள் இந்த மண்ணுக்கு பெரிதும் உதவி இருக்கும். ஆனால் இன்று அவர்கள் மறவர்களாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் மக்களாகிய அனைவரும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுகின்றார்கள். அதே நேரம் இளம் சமூகத்துக்கு இது விதைக்கப்படுகின்றது. எனவே இந்த செயற்பாடானது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நமது தேசம் சார்ந்த இளைஞர்கள், யுவதிகள் இதை வரலாறாக பார்க்காது இது ஒரு நினைவாகவும் அது மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விடயமாகவும் எடுக்க வேண்டும். ஏனெனில் வேரை இழந்த மரமும் வரலாற்றை இழந்த இனமும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. எனவே வரலாறு தான் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். எனவே இந்த நிலையில் இதுக்குள் வரும்போது எம்மை மறந்து கண்களில் கண்ணீர் பணிக்கின்றது. இருந்தபோதும் அதனை நாம் தவிர்த்து ஒரு உருக்கமான சூழ்நிலையில் இதில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த விடுதலை என்பது கிடைக்கவில்லை என்பதை விட விடுதலைக்காக வித்திட்டவர்களின் அந்த அடி நாதம் எல்லோர் மனதிலும் ஒலித்து கொண்டிருக்கின்றது என்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது.
இன்று எங்களுடைய போராட்டம் முடிந்து பதினாறு வருடங்கள் ஆகின்றன. இந்த சூழ்நிலையில் எங்களுடைய இளைஞர்கள் எங்களுக்காக தங்கள் உயிரை நீத்தார்கள். என்னுடைய மகனும் இந்த போராட்டத்திலே கடைசி கட்டம் மே மாதம் பதினைந்தாம் தேதி இறுதிப் போரிலே தன் உயிரை மாற்று மண்ணுக்காக தன் உயிர்த்தான். இதே மாதிரி ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் தங்கள் மகன்மாரை அழித்து இதுக்காக அர்ப்பணித்த எங்களிடம் போராடினோம். போராட்டத்தில் எங்களுக்கு மௌனிக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகள் இன்னும் மனதிலே இருக்கின்றது. நாங்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கோம் எங்களுடைய சுயாட்சி நிர்ம உரிமைக்காக. எங்கள் தலைவர் காட்டிய வழியில் தமிழ் ஈழம் அமைத்தே தீர்வோம் என்ற நம்பிக்கையுடன் வாழுகின்றோம். வயது எனக்கு எண்பத்தி ஆறு என்றாலும் இது பார்க்கும்பொழுது மனதில் ஒரு தாக்கமும் கவலையும் ஆனந்தம் உண்டாகின்றது. ஒவ்வொரு இளைஞர்களும் இதை பார்க்கும்பொழுது தங்களுக்குள் ஒரு தைரியம், மன தைரியம் உண்டாகும். காரணம், இவர்கள் எங்களுக்காக உயிராத்தால் அதே மாதிரி நாங்கள் போராட வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அறநெறி அற வழியில் நாங்கள் போராடி அரசாங்கத்தை எங்கள் பக்கம் திருப்ப வேண்டிய உரிமையை உண்டாக்க வேண்டிய எண்ணங்கள் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்று நேற்றல்ல எங்கள் உள்ளத்தை பயந்திருக்கும் இளைஞர் தலைமுறைகளுக்கு இது வழிகாட்டியாக உணர்வுபூர்வமாக ஆக்க வழிவகுக்கும். இந்த நிகழ்வு கடந்த காலங்கள் நினைக்க எங்களுக்கு எதிர்ப்பு உண்டாகி என்றாலும் மிக வேகமாக நாங்கள் பயணித்து முள் முள்ளிவாய்க்கால் மட்டும் சென்று அங்கே கடமை தேர்த்தினோம். இப்பொழுது மன மகிழ்ச்சியை இந்த அரசாங்கம் எங்களை கொண்டாட இதை நினைவுகூர சந்தர்ப்பம் தந்தது அரசாங்கத்துக்கு நன்றி. நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக தொடர்ந்தும் அற வழியில் போராடி வெற்றி பெறுவோம். இது எங்கள் இளைஞருக்கு இதை வாசிக்கும் போது இப்போ இறந்தார்களே, இங்கே இங்கே இருந்தார்கள், இந்த துயிலகங்கள் எப்படி இருந்தன, எப்படி அழிக்கப்பட்டன, இப்போ இந்த நினைவுகள் எப்படி என்ற உணர்வுகள் மறு வரும்பொழுது அவர்கள் அறியாமல் ஒரு மனத்தில் ஒரு வீர உணர்வுகளும் தைரியம் உண்டாகும். ஆகவே நாங்கள் இதை தொடர்ந்து நடத்த வேண்டும், இளைஞர்கள் பார்க்க வேண்டும். அதன் மூலம் அவர்களுக்கு எங்களுடைய உரிமை போராட்டத்தை முன்னேற வேண்டிய எண்ணம் பெறும் மகிழ்ச்சி. இது இந்த நிகழ்வு செய்ததற்கு.
நீங்கள் வருடந்தோறும் இந்த நினைவேந்தலை செய்து கொண்டு வருகின்றீர்கள். ஆஹ் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருக்கட்டும், இந்த மாவீரர் நினைவேந்தலாக இருக்கட்டும், எல்லாம் செய்து வந்து வருகின்ற போது ஆஹ் பல சர்ச்சைகள் வந்து நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு முகம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. தற்போதைய அரசாங்கம் அதற்கு ஒரு அனுமதியை வழங்கியிருக்கின்ற என பல தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இல்லை, என்னுடைய கருத்து இதுக்கு அனுமதி வழங்குவார்கள் வழங்கவில்லை என்பது என்னுடைய கருத்து அல்ல. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே எவ்வளவோ அடக்குமுறைகள் இருந்தன. ஒரு தீபம் ஏற்றுவதற்கு கூட முடியாத அடக்குமுறைகள் இருந்தன. ஆனால் அந்த அடக்குமுறைகள் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து எங்களுடைய மக்கள் பேரெழுச்சியுடன் நினைவேந்தல்களை செய்த வரலாறுகள் இருக்கின்றன. இன்றைக்கு சொல்லுவார்கள், இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி வந்த பிற்பாடுதான் இவ்வாறான நினைவேந்தல்கள் நடைபெறுகின்றது என்று. நான் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எங்களுடைய மக்கள் தங்களுடைய மண்ணுக்காக வீழ்ந்த வித்தாகி போனவர்களை எந்த தடைகள் நின்ற போதும் அதனை செய்கின்ற அந்த உரித்துடையவர்கள் அந்த வகை. ஆனால் கடந்த காலங்களை விட இந்த முறை ஒரு பேரெழுச்சியாக நடைபெறுகின்றது என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அரசாங்கங்கள் அனுமதிக்கின்ற பொழுதுதான் இங்கே தேசிய இந்த நினைவெழுச்சிகள் நடைபெறுகின்ற என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்று சொன்னால் இந்த நினைவாலயம் என்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது கோத்தபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்று சிறு காலத்திலே இந்த நினைவாலயம் அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் அந்த நினைவாலயம் இருக்கின்றது. ஆகவே அரசாங்கங்கள் அனுமதி தந்துதான் இந்த நினைவேந்தல்கள் நடைபெறுகின்றது. அந்த நினைவேந்தல்கள் மக்கள் நினைவேந்துகின்றார்கள் என்ற கருத்தை ஏற்புடையதில்லை. மக்கள் என்ன தடைகள் வந்தாலும் தங்களுடைய பிள்ளைகளை இந்த மண்ணுக்காக வீழ்ந்தவர்களை நினைவேற்றுகின்ற வரலாறு கடந்த காலங்களில் நடந்து பெற்றிருக்கிறது.